உத்தரமேரூர் வட்டம் சோழனூர் கிராமத்தில் மாசடைந்த குடிநீர் விநியோகம், தொற்று நோய் பரவல். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டத்திற்குட்பட்ட சோழனூர் கிராமத்தில் பழைய கிணற்றிலிருந்து எடுக்கப்படும் குடிநீர் கலங்கலாகி துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று பரவல் காரணமாக அபாய சூழல் நிலவுவதாக அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். உத்தரமேரூர் தொகுதி சோழனூர் கிராமத்தை உள்ளடக்கிய அத்தியூர் மேல்தூளி ஊராட்சிகளுக்குட்பட்ட பகுதிகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வசித்து வருகின்றனர். இக்குடியிருப்பு பகுதிகளின் பல்வேறு இடங்களில் ஆழ்துளை கிணறுகள் மூலம் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு சுகாதாரமான முறையில் சுத்தமான குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதில் சோழனூர் கிராமத்தில் ஏரியினுள் அமைந்துள்ள பழமையான கிணற்றிலிருந்து எடுக்கப்படும் மாசடைந்த குடிநீரினை ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. வீடுகளுக்கு விநியோகம் செய்யப்படும் குடிநீர் கலங்கலாகி துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மாசடைந்த குடிநீரை பருகுவதால் அப்பகுதி குடியிருப்பு வாசிகளுக்கு மழைக்கால நோய் தொற்றுகள் பரவி மருத்துவ சிகிச்சை எடுத்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இப்பகுதிகளில் வசிக்கும் பெரும்பாலான நடுத்தர மக்கள் இரண்டு மாதங்களாக குடிநீரை விலைக்கு வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். பருவமழை காலம் என்பதால் அடிப்படை வசதிகளை மேம்படுத்திடவும் சுகாதாரமான குடிநீரை விநியோகம் செய்திடவும் பலமுறை வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளனர். உள்ளாட்சி நிர்வாகம் சோழனூர் கிராமத்தை புறக்கணிப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சோழனூர் கிராமப்புற மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்க ஊராட்சி நிர்வாகத்தினர் மணற்பாங்கான இடங்களை தேர்வு செய்து ஆழ்துளை கிணறுகள் அமைத்து அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி சுகாதாரமான குடிநீரை விநியோகம் செய்திட வேண்டும் என அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் சோயனூர் சார், கிருஷ்ணவேணி பேசுகிறேன். தண்ணி வந்து சரியில்லை எங்களுக்கு, ஜுரம் வருது, எல்லாமே குடும்பமே அந்த தண்ணியை குடிச்சிட்டு நாங்கள் இதுவாக இருக்கிறோம். கொசு மருந்து, அந்த கொசு இது நிறைய தொல்லை அதிகமாக இருக்குது. ஏரியில் கிணறு ஏற்றுறது தப்பு. நீங்கள் இதை யார் யாருக்காட்டியும் நாங்கள் சொன்னோம், யாரும் வந்து அவங்க எது எது பிடி ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்தோம், எதுவுமே அவங்க சொல்லலை. நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்களா இல்லையா உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ எங்களுக்கு தெரியாது சார். இன்னும் எத்தனை பேர்கிட்ட நாங்கள் சொல்கிறது? நாங்கள் இப்படியே தான் இருக்கணும் அந்த குட்டை தண்ணியை குடிச்சிக்கின்னு.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியம் என்ன சோழனூர் கிராமம். குடிக்கிற தண்ணி சரி கிடையாது. நல்ல தண்ணியாக பார்த்து எங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண வேண்டாம். ஜனங்க எல்லாம் அவஸ்தைப்பட்டுங்குது. யாரும் இதை வந்து என்ன ஏதுன்னு மேலேருந்து வந்து பார்த்தாலும் யாரும் பார்க்கல. யாரும் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு நாதி கிடையாது. நாங்கள் தனி கிராமம். எங்கள் என்ன எங்கள் கிராமத்தை வந்து எதையும் யாரும் வந்து கண்டுக்கிறதும் கிடையாது. நாங்கள் இதே மாதிரிலாம் வருஷம் பூரா ஐதுங்கிறோம். குழந்தை குட்டியிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு நடந்துங்கிறோம். யாரும் கேட்க மாட்றாங்க.
நாங்கள் உத்தரமேரூர் வட்டம் சோழனூர் கிராமம். அந்த ஊர்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை.
அதை வந்து ஒரு சின்ன பொருளாக எடுத்துக்க மாட்டாங்க. எங்கள் ஊரை பற்றி அவங்க எதுவுமே நினைக்கவே மாட்டாங்க. எவ்வளோ பேராண்ட ஏதோ ஏதோ சொல்லி பார்த்தோம். ஆனால் யாரும் எதை பற்றியும் எதை கண்டுக்கிற மாதிரி இல்லை. எங்களுக்கு ரொம்ப குடிநீர் தண்ணி தான் ரொம்ப பிரச்சனையே. இதனால் வந்து எங்கள் வீட்டுங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால் இந்த எப்போ பார்த்தாலும் வராங்க, டாக்டருங்க வராங்க, உங்கள் ஊரில் டங்கு காய்ச்சல் வந்துக்குது, இது வந்துக்குது, அது வந்துக்குதுன்னு வந்து எங்களை வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. தண்ணி கஷ்டப்பட்டு ஏதோ அந்த புழு தண்ணி பிடிச்சி வச்சிருந்தா கூட வந்து கீழே சாய்ச்சிட்டு போயிடுறாங்க. அப்படின்னா நாங்கள் தண்ணி வசதி இல்லாமல் நாங்கள் எவ்வளோ நாளைக்கு இங்கே குடும்பம் பண்ண முடியும்?
எங்கள் ஊரில் தண்ணி நல்லா வரல, கண்டலும் கஷ்டமாக வருது. எங்கள் பசங்களுக்கெல்லாம் டங்கு ஜுரம் வருது, ம அந்த கொசுவால் பறக்குது. எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் வந்து மருந்து அடிச்சுங்கிறாங்க. மானாம்பதி ஹாஸ்பிட்டல்லேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்து எங்களுக்கு கிணறு எடுத்து கொடுத்து புது தண்ணி வர வைங்க, எங்களால் இதை குடிச்சிட்டு எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் போய் பெட்டில் சேர்ந்து சேர்ந்து வீட்டுக்கு வராங்க, பத்து பேர் பத்து பேராக. அதனால் எங்களுக்கு இது ஒரு சீக்கிரமாக இந்த முடிவு எடுத்து தரணும். எங்களால் குழந்தை குட்டிங்களாம் தண்ணி வசதி இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இந்த தண்ணியே குடிக்க மாட்டேங்குதுங்க குழந்தைங்க. அன்னாடம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதாக்குது, குழந்தைங்க ஸ்கூல் போக முடியல, பாசை பிடிச்சி போயிடுது, புழு நண்டுது, கொசு பறக்குது.
பாச கலராக இருக்குது,
அதில் பிடி ஆஃபீஸில் சொன்னாலும் அதை எதையும் எடுத்துக்கல, யாரும் யாரும் அதை கண்டுக்கல.
யாரும் கிட்ட வரமாட்றாங்க.
நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு எங்களுக்கு தண்ணி வாய்ப்பு கொடுங்க. எங்கள் பசங்க ரொம்ப உடம்பு சீக்காக இருக்குது. அப்பப்போ காலேஜ் போக முடியல, ஸ்கூல் போக முடியல, ஹாஸ்பிட்டலும் கையுமா தான் திரிஞ்சு கிடக்குறோம் நாங்கள். ஒருத்தர் தவறாத இதே மாதிரி தான் இருக்குது. கிணறு வந்து எங்கள் ஊரில் ஏரி உள்ள இருக்கிறதுனால அந்த தண்ணி அதை மாதிரி வருது. ஆடு மாடு செத்தாலும் எல்லாம் எத்துமே அந்த ஏரியில் தான் போடுறாங்க.